அம்மா, நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கு போயிட்டு வரோம், பாத்துக்கோங்க. வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, மாத்திரை மருந்து போடுங்க, ராத்திரிக்குள்ள வந்துருவோம். என்னம்மா?
ஆமாத்த, பொன்னிட்ட பக்குவம்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், சமையல் பண்ணி கொடுப்பா, சாப்பிடுங்க அத்தை. அதான் பொன்னியும் சரவணாவே வாங்கன்னா வரமாட்டேங்க. துளசியை கூட்டிட்டு போலான்ட்டா அவளுக்கு முடியல. தலை பிரசவம் வேற, அங்கிட்டு இங்கிட்டும் நம்ம கூட்டிட்டு போக கூடாதுல்ல. அதான் சரி எல்லாரும் இருக்கே இல்ல, அவளை பாத்துக்கிடுங்க. யாருக்குமே நேரத்துல இருந்து தலை சுத்துது தலை சுத்துன்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன பொன்னிக்கு சமையலா? ஐயோ வேண்டாம்மா, நான் பட்னி கூட கிடந்துக்கிடுவேன், ராத்திரி தான் வந்துருவேன்ல. வேணாம், அன்னைக்கு சாப்பிட்டேன் நான் பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். துளசி வேற பாவம், அவளையும் குறை சொல்லதுக்கு இல்ல, அந்த இருக்கா. அதெல்லாம் இல்ல, நான் நல்லா தான் சமைப்பேன், முன்ன மாதிரிலாம் இல்ல. அது ஏதோ தெரியாம மொத மொத சமைச்சது, அதுக்குன்ட்டு எப்பவும் ஒண்ணு போல சமைப்பாக. ரசம்னாலும் வச்சு சாதம் வடிச்சு கொடுக்குறேன், போதுமா? வேற எதுவும் நான் வைக்கல, பயப்படாம நம்பிக்கையோடு சாப்பிடலாம். எப்படியோ என்னைய ஒரு வழி ஆக்கணும்ட்டு முடிவு பண்ணிட்டேன். நடத்து.
அம்மா, போனமா வந்தமான்ட்டு இருங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோடி கிளம்பிருங்க. என்ன மறு வீடு இருக்குது, ரெண்டா தங்கிட்டு போலாம், ஊர் சுத்தி பார்க்கலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்தா இந்த பூ மாதிரியும் பல்ல இழிச்சுக்கிட்டு இருப்போம் அப்படிம்பா. அதெல்லாம் வேணாமா, கிளம்புறோம், ஊர்ல எல்லாரும் ஒத்தையில இருக்காக, போறோம்ட்டு கிளம்பி வந்துருங்க. என்ன?
சரி சரவணா, நீ சொல்லவும் சரிதான். கல்யாணம் முடிஞ்சா நாங்கள் கிளம்பிடுவோம், வேற என்ன வேலை? சரி பொன்னி பாத்துக்க, என்ன சமையல் எதுவும் தெரியலன்னா துளசிட்டு கேட்டுக்க.
அண்ணே, பொன்னி வர சொன்னால அது எப்படி தூரம் கூப்பிட்டேன் தெரியுமா? நான் ஒத்தையில தானே போறேன், எனக்கு கம்பெனிக்காவது வரலாம்ல.
வேணாம் வேணாம், உன்னைய அனுப்பதே எனக்கு பிடிக்கல, இதுல அவ வேற. வேணாம், நீங்களே போயிட்டு சீக்கிரம் வந்தா சரிதான். அங்க பாரு, அங்கிட்டு போனேன் இங்கிட்டு போனேன்ட்டு இருக்க கூடாது. அம்மா அப்பா கூட போயிட்டு அவங்க கூட வந்துடணும். என்ன?
போனேன் அங்க எங்க போய் சுத்தி பாக்கிறதுக்கு, நம்ம ஒன்னா கூட சுத்தி பார்க்கலாம். அதுக்குதான் பொன்னி வந்தா அப்படியே ஊர ஒரு வாழைய சுத்தி விட்டு வரலாமே அப்படின்னு நினைச்சேன். அவ வரமாட்டேன்ல இப்படி வரமா இருக்கிறா. சரி அப்ப நாங்க போயிட்டு வரோம். என்ன உனக்கு எதுவும் வேணா சொல்லி வாங்கிட்டு வரேன்.
எனக்கெல்லாம் எதுவும் வேணாம் தாயி, போயிட்டு நல்ல முறையில வந்துட்டா சரிதான். சரிங்க அத்தை, போயிட்டு வரோம். பொன்னி போயிட்டு வரேனே. சரி பொன்னி போயிட்டு வரேன். சரவணா பாத்துக்க. என்ன துளசி உடம்பு முடியாம இருக்கா என்னன்னு கவனிச்சுக்கணுமா. நாங்க கிளம்பிட்டோம், போயிட்டு வரோம். அவள்கிட்ட சொல்லிடு, தூங்கிட்டு இருப்பா, எதுக்கு எழுப்புவானே.
சரவணா, கல்யாணம் முடிஞ்சதை வீடு கிளம்பிடுவோம். திடீர்னு முன்ன பின்ன டைம் ஆயிடுச்சுன்னு வையேன், அங்க ஏதோ ரூம் போட்டு தங்கிட்டு காலையில உள்ள வந்துருவோனே. துட்டு வச்சிருக்கேன் நம்ம டிராவல்ஸ்ல, அதை எடுத்து பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுரு. ஆ சரிங்கப்பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க பாத்து எடுத்து போயிட்டு வாங்க. பூமாரி சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, அம்மா அப்பா கூட போயிட்டு அம்மா அப்பா கூட வரணும். அங்கிட்டு போனேன் இங்கிட்டு போனேன் இருந்த பாத்துக்க, நான் நிமிஷத்துக்கு ஒருக்க போன் போடுவேன். கடவுளே, இவ்வளவு நாள் ஆச்சு இந்த பூஜை ரூம்ல வந்து நான் இவ்வளவு அமைதியா பொறுமையா நின்னு கும்பிட்டதே இல்ல. ஜஸ்ட் ஹாய் பாய் தான். இன்னைக்கு இருந்து கும்பிடுறேன்னா எனக்கு ஒரு விஷயம் நிறைவேறணும், அதுக்காக தான். காக்கா பிடிக்கன்னு மட்டும் நினைச்சுக்கிடாதீங்க. கடவுளே, நான் உன்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் எப்பவுமே பேசுவேன், எப்பவுமே அந்த மாதிரி தான். என் வாழ்க்கையிலே மொத மொத பேசின பொண்ணுன்னா எங்க அம்மா மட்டும்தான். அதுக்கப்புறம் யார்கிட்டயும் அந்த அளவு நான் பேசினது இல்லை ஃப்ரெண்ட்லியாட்டு. அப்படி பேசினதுன்னா என் ஒய்ஃப் பூமாரி தான். அவங்க வீட்டுலதான் இன்னைக்கு போய் பொண்ணு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கோம். அம்மாவும் ஜாதகம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. எல்லாம் நடக்கும் நம்பிக்கை இருந்தாலும் என்னவோ கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அவங்கள்ட்ட நான் பேசியிருக்கேன், எடுத்திருக்கேன். திடீர்னு உங்க பொண்ணை கொடுங்கன்னு போய் கேட்டா அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. நீ தான் எனக்கு துணையா இருக்கணும், நல்லபடியா எங்க கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கணும். உன்னதான் முழுசா நம்பியிருக்கேன். நானும் எத்தனையோ ஊர்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனா என்னன்னு தெரியல, இந்த ஊருக்கு வந்ததுல இருந்தே ஒரு ஃபீலாவே இருந்துச்சு. இந்த ஊரு எனக்கு எப்பவுமே மறக்கவே முடியாது. இந்த ஊர்லயே செட்டில் ஆயிரணும் கூட முடியாதுங்களேன். என் லைஃபும் அந்த மாதிரிதான். இந்த ஊர்ல தான் செட்டில் ஆகணும். எனக்குன்னு ஃபேமிலி எதுவும் இல்லை, உங்களுக்கே தெரியும். அம்மா தான் என் உலகம். இனி பூமாரி, அம்மாவும் பூமாரி தான் என் உலகம். எனக்குன்னு பெரிய குடும்பம் வரப்போகுது. அதை நினைச்சா ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒரு நாள் சிங்கிளாவே இருந்தாச்சு. அம்மாட்டையே பேசிட்டு எடுத்துட்டு, அம்மாவுக்கும் பாவம், நான் விட்டா என்னைய விட்டா அம்மாவுக்கு யாரும் கிடையாது, அம்மா விட்டா எனக்கு யாரும் கிடையாது. இனி அப்படி இல்லை, எங்களுக்கு ஒரு ஃபேமிலி வரப்போகுதுன்னு நினைக்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே நேரம் எனக்கு தைரியத்தை நீ தான் தரணும் கடவுளே.
அடடட, இது யாருப்பா புதுசா இருக்கு பூஜை ரூம்குள்ள? எனக்கே ஆச்சரியமா இருக்கு. டேய், என்ன கடவுளை காக்கா பிடிக்கலான்னு வந்து உட்காந்துருக்கியோ?
போங்கம்மா, நீங்க வேற. சும்மா அப்படி ஃப்ரீயா இருக்கமே, சாமிக்கு ஒரு அட்டண்டன்ஸ் போடுவோமேன்னு வந்தேன். வேற எதுவும் இல்லம்மா. நீங்க நினைக்கிற மாதிரி பூமாரி வீட்டுல போய் பேசுறதுக்கு எனக்கு தைரியத்தை கொடு கடவுளே அப்படிலாம் நினைச்சு பேச வரல. சும்மா நம்ம வீட்லயும் பூஜை ரூம் இருக்க, என்ன சாமி எல்லாம் வச்சிருக்கீங்க பாக்கிறதுக்காக தான் வந்தேன்.
நம்பிட்டேன் கார்த்திக், நம்பிட்டேன். இவ்வளவு நாள் ஆச்சு பூஜை ரூம்ல வந்து ஒரு நாளா சாமி கும்பிடணும்னு தோணிருக்கா பத்தியா? நல்ல நேரம் வரும்போது கடவுள் எல்லாமே மாத்துவாரு.
இருக்கலாமா, நமக்கு நல்லது நடக்கும்போது நம்ம மைண்ட் டோட்டலா சேஞ்ச் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூட இருக்கலாம். அம்மா, எனக்கு என்னவோ கொஞ்சம் பயமாவே இருக்குமா. இவ்வளவு நாள் அவங்கள்ட்ட நம்ம ஒரு ஃப்ரெண்ட் ரீதியா பேசி பழகிட்டு திடீர்னு உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படி இப்படின்னு சொல்லிட மாட்டாங்களாமா?
என்னடா படத்துல பேசுற கதையெல்லாம் பேசிட்டு இருக்க? அப்படிலாம் எதுவும் நடக்காது. நம்ம என்ன முன்ன பின்ன தெரியாத பொண்ணையா போய் பொண்ணு கேக்குறோம்? இல்ல இல்ல, பூமாரிக்கும் பிடிச்சிருக்கு, அவளும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறா. அவளும் பேசுவல்ல, நம்ம பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவளும் வீட்டுல பேசுவல்ல, அப்ப அவங்களுக்கு தெரியும் அவங்க பொண்ணுக்கு இவனைதான் பிடிச்சிருக்கு. அது இல்லாம அவ நல்ல சாய்ஸ் தான் நம்ம பொண்ணு பண்ணிருக்கான்னு நினைப்பாங்கல்ல. நீ ஒன்னும் வேலை வெட்டி இல்லாதவன் இல்லையே, நல்ல ஒரு ஃபீல்ட்ல இருக்க, உனக்குன்னு ஒரு கௌரவம் அந்தஸ்து இந்த ஊர்ல இருக்கு, கண்டிப்பா தருவாங்கடா, கவலைப்படாத. ஆமா, பூமாரிட்ட இன்ஃபார்ம் பண்ணியா? ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணிக்கடா, நம்ம எதுவும் தெரியாம முன்ன பின்ன போய் நிக்கிறது நல்லா இருக்காது. பூமாரிட்டே சொல்லு, அவ அதுக்கு தக்கன தயாராவது இருப்பல்ல.
நோ நோ நோமா, அவள்கிட்ட சொல்ல போறதே இல்ல. இன்னைக்கு ஈவினிங் நம்மள பார்த்து அவ சர்ப்ரைஸ் ஆகணும். அவள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நாளைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு. புரிஞ்சா என்னெல்லாம் எனக்கு தெரியல. அவளுக்கு சர்ப்ரைஸாவே இருக்கட்டும். எனக்கு பூரா நான் போன் பண்ண போறதே இல்லையே.
என்னடா நீ என்னவோ போ, நீ ஆச்சு அவளாச்சு. சாயந்தரம் கரெக்டா 4 o'clock நம்ம கிளம்புறோம், ஓகேவா? டேய் என்னடா விக்ரம் திடீர் மாப்பிள்ள மாதிரி திடீர்னு கல்யாணம் சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்னும் புரியல. நீ ஏதோ விளையாடுற அப்படிதானே?
இதோ வந்துட்டான்ல, இவன்ட்ட கிட்ட எல்லா உண்மையும் புட்டு புட்டு வைக்க போறான். டேய் ரவி, இங்க வா. என்ன நடந்துட்டு இருக்குங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. திடீர் கல்யாணம் சொல்றான், ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்றான். எனக்கு ஒண்ணுமே புரியலடா. வா, உன்கிட்ட கேட்டாதான் தெரியும். ஆமா, நேத்து போன் பண்ணல, ஏன் எடுக்கல?
என்ன அங்கிள், போன் போட்டீங்களா? என்னன்னு தெரியல. 2-3 நாளா எனக்கு நேரமே சரியில்லை. யார் போன் அடிச்சாலும் கொஞ்சம் பயமாவே இருக்கு. நான் பார்க்கல அங்கிள்.
ஏன்டா இவ்வளவு தூரம் ஷாக் ஆகுற, பயப்படுற? இங்க என்ன நடக்குன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. அம்மா சுஜா, நீயாவது சொல்லு, உன் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் கன்ஃபார்ம் தானா? இல்ல வேற இருக்கும் கல்யாணம் பண்ணதுக்கு எங்களை ஜாமீன் கூட்டிட்டு இருந்திருக்கானா சைன் போடுறதுக்கு? திடீர்னு கல்யாணம் சொல்றான், திடீர்னு மாப்பிள்ளையா ரெடியா வந்து நிக்கிறான். எங்களுக்கு ஒண்ணுமே புரியலமா. நேத்தா என்கிட்டயே சொன்னான். நான் எனக்கு ஒரு விதத்துல சந்தோஷம் தான். ஏன்னா இந்த 3 வருஷமா கல்யாணம் பண்ணிக்கூடா கல்யாணம் பண்ணிக்கூடான்னு எவ்வளவு தூரம் ஃபோர்ஸ் பண்ணியாச்சு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கான். திடீர்னு கல்யாணம்னு சொல்லியானு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. அதே நேரம் நம்ம பையன் இப்படி கிடையாதுன்னு ஒரு டவுட்டா வேற இருக்கு. நீங்க தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தான் சொல்லணும்.
அதான் அங்கிள் எனக்கே புரியல. எனக்கே நேத்து நைட் தான் கால் பண்ணா, எனக்கு மேரேஜ் கண்டிப்பா வந்துருன்னு. என்னடா இப்படி திடீர்னு சொல்றேன்னு கேட்டதுக்கு ஒண்ணும் இல்ல நீ வா அப்படின்ட்டு போன் வச்சிட்டான். இங்க வந்து பார்த்தா கல்யாணம் ஏற்பாடு மாதிரி எதுவுமே தெரியலையே.
சுஜா சும்மா இரு, அப்பாட்ட இப்பெல்லாம் சொல்லாத, பயந்துருவாங்க.
யாரும் பயப்படுவாங்களோ இல்லையோ, என்ன கொண்டு உள்ள வைக்காம இருந்தா சரிதான். கடவுளே, ஃப்ரெண்ட்ஷிப்பை மொத கட் பண்ணணும். பயமா இருக்கே. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கவே கூடாது கடவுளே.
டேட் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க டேட். நீங்க என்ன நினைச்சீங்க? உங்க பையனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும், அதுவும் நீங்க விரும்பின பொண்ணா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அவ்வளவு தானே? அதுதான் நடக்க போகுது. Be cool. என்ன நாங்க விரும்பின பொண்ணா? என்னடா சொல்றேன்? ஐயோ, நீ கொஞ்ச நேரம் அம்மா அப்பாட்ட பேசணும், நம்ம வாயில இருந்து எல்லா விஷயத்தையும் எடுத்துருவாங்க. டேட் நான் சொல்றது கேளுங்க, பேசாம நீங்க கோயில்ல போய் இருங்க. இன்னும் கொஞ்சம் விஐபிஸ் வர வேண்டியது இருக்கு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் இல்ல 1 ஹவர்ல கல்யாணம், சரியா? நீங்க எதை பத்தி நினைக்க கூடாது. நாளையில இருந்து உங்க மருமக கையால நீங்க காஃபி குடிக்க போறீங்க, ஓகேவா? டன். அம்மா கூட்டிட்டு போங்க டேடா. ஷோபா, நல்ல வேளை போயிட்டாங்க. கொஞ்சம் விட்டுருந்தா என் வாயிலே அவ்வளவு உண்மையை சொல்ல வச்சிருப்பாங்கடா.
ஷோ, எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. உன்னோட அம்மா அப்பாக்கே தெரியாதா என்னடா நடக்குதுங்க? ஏதாவது சீக்ரெட் ஏதாவது பண்றீங்களா? எதனாலும் என்கிட்ட சொல்லு. திடீர்னு உனக்கு கல்யாணம் நடக்க வாய்ப்பே இல்லையே. முந்தானத்து வர அனிதா அனிதா தானே போன்ல பேசிட்டு இருந்தேன். நேத்து ஒன் டேல உன்னை அப்படி எந்த பொண்ணுடா சேஞ்ச் ஆக்குனா?
எல்லாம் கொஞ்ச நேரத்துல தெரியும் சுஜா, நீ போ.
மாப்பிள, அந்த பிள்ளைக்கு சம்மதத்தோட தானே நீ கல்யாணம் பண்ணுவ? எனக்கு பயமா இருக்கு. நான் இந்த மாதிரிலாம் இந்த விஷயத்துல ஏற்பட்டதே இல்ல, உனக்கே தெரியும். ரொம்ப திக்கு திக்குன்னு இருக்கு, பக்கு பக்குன்னு இருக்கு. இன்னும் அவங்க வரவே இல்லையே. சப்போஸ் வரலைன்னா?
இல்ல, நான் மட்டும் மாசத்துக்கு ஒருக்க இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன். யாருடா நீ வேற? கண்டிப்பா வரதான் செய்வா. வரலைன்னா பிளான் பி.
என்னடா கொள்ள கூட்ட தலைவன் மாதிரியே பேசுற? Plan A, plan B, plan B னா என்னது? பிளான் ஏ னா என்னது?
பிளான் ஏனா நம்ம நினைச்ச மாதிரி கண்டிப்பா வந்தா கல்யாணம் முடிக்கிறது தான் பிளான் ஏ. சப்போஸ் வரலைன்னு வையேன், பிளான் பி தான். கேட்பாங்கல்ல, ஏன் கல்யாணம் ஆக இன்னும் நீங்க பண்ணாம இருக்கீங்க, என்னாச்சு, ஏதாச்சும் ஏதாவது கேட்பாங்கல்ல. அப்போ பொண்ணு வீட்டுல எப்படி அவங்க வீட்டுல தெரிஞ்சு போச்சான், அதனால விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, சாரி அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் உள்ளது அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
உனக்கு ஹீரோ கேரக்டர் கொடுத்ததே தப்புல மாப்பிள. செய்யறதெல்லாம் வில்லத்தனம், ஆனா ஹீரோ உனக்கு அப்படிதானே? எனக்கு என்னவோ பயமா இருக்கு.
டேய், பயந்து பயந்து சாவாத, தயவு செஞ்சு. எல்லாம் ஒரு நம்பிக்கையோடி நம்ம நடத்துறோம், ஓகேயா? நீ தான் இதுக்கு மெயின் காரணமே. நீ ஏன் இப்படி பயந்தா எப்படி? நீ எனக்கு ஒரு சப்போர்ட்டா, என்ன சொல்றதுக்கு, நல்ல ஒரு மோட்டிவேட்டா பேசணும். அது இல்லாம பயந்து கொலை நடுங்கியே இருக்கேடா.
சொல்லுவேன். இதுல இந்த பிளான் ஏ ஆனாலும் சரி, பி ஆனாலும் சரி, நான் தானே மாட்ட போறேன். ஏன்ட்ட தானே எல்லாரும் கேட்பாங்க. இந்தா இப்போ உங்க அப்பா யார்கிட்ட கேட்டாரு? என்கிட்ட தானே கேட்டாரு. எனக்கு பயமா இருக்கு. என்னவோ ரெண்டு நாளா கனவு வேற, எல்லாம் களி திங்கிறது மாதிரியே வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நிறைவேறிடுமோ பயமா இருக்கு மாப்பிள.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுடா, எல்லாம் நல்லபடியா நடக்கும், சரியா? இந்த கல்யாணம் நடந்தாலும் அவங்க வீட்டுல எதுவும் பெருசா இது பண்ணிக்கிட மாட்டாங்க. என்ன பேசி வச்சது தானே ஏற்கனவே. அந்த பொண்ணு ஒண்ணுதான் பிகு பண்ணிட்டு இருந்து, மத்தபடி எல்லாமே ஓகே. நான் இருக்கேன்ல, நீ எதுக்கு பயப்படுத?
மாப்பிள நீ இருப்ப, நான் இருக்கணும்ல. என் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஏற்கனவே எங்க வீட்டுல லேட்டா போனாலே எங்க அப்பா அந்த கேள்வி கேட்பான் நிக்க விட்டு. இது மட்டும் எங்க அம்மா அப்பாவுக்கு காதுல விழுந்து எனக்கு பொண்ணு பார்க்குற விஷயமும் கேன்சல் ஆயிருங்க.
டேய், இவங்க தாண்டா நான் சொன்னவங்க. இந்த வந்துட்டாங்க பாரு. பிளான் ஏ சக்சஸ். தைரியமா முகத்தை வச்சுக்க. என்ன விக்ரம் தம்பி, கல்யாணத்தை வச்சுட்டு இங்க வந்து நிக்கீங்க? நாங்களும் கல்யாணம் முடிஞ்சிருக்கும்ல நினைச்சோம். மணி 9 ஆக போகுது. எத்தனை மணி கல்யாணம்னு சொன்னீங்க? யாராவது வர வேண்டி இருக்கா முக்கியமா? இல்ல அங்கிள், உங்களுக்காக தான் வெயிட்டிங். வேற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வர வேண்டி இருக்கு, அதுக்காக தான். வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா? பேசுவீங்களோ என்னமோ நினைச்சோம். நல்லா பேசுவீங்க தம்பி. எதுவும் மனசுல வச்சுக்காம நல்லா இருக்கீங்களான்னு கேட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, இங்க என்ன நடக்கு? ஒண்ணும் புரியலையே.
இல்ல ஆண்டி, நான் எதுவுமே எப்பவுமே மனசுல வச்சுக்க மாட்டேன். போங்க, மேலதான் அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க. தம்பி, நான் வேணா இங்க நிக்கிறேன், நீங்க போங்க மேல. கல்யாண மாப்பிள்ளை இப்படிலாம் வெளியே வரக்கூடாது. கல்யாணத்தை முடிச்சிட்டு ஜோடியா வெளியே வந்து நில்லுங்க. போங்க தம்பி, யார் வரணும்?
உங்களுக்காகத்தானே வெயிட்டிங்க. இன்னும் யார் வர வேண்டி இருக்குது?
ஐயோ இல்ல அங்கிள், என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வர வேண்டியிருக்கு, அதான் நிக்கிறோம். பரவாயில்ல நீங்க போங்க. அப்புறம் அங்கிள், நான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோடனே மேல வந்துருவேன். பூ மாலைக்கெல்லாம் திடீர்னு ஆர்டர் கொடுத்துருந்து, கல்யாணத்துக்குள்ள பூ இருக்குது, மத்தபடி எக்ஸ்ட்ரா பூ சொல்லியிருந்து அது வர கொஞ்சம் டிலே ஆகும். நாங்க சப்போஸ் கல்யாண டைம்ல அவங்க பூ கொண்டு வரதா ஃபோன் பண்ணா கூட நீங்க கீழே வந்து அந்த பூ வாங்கிட்டு வந்துருங்க. ஆ சரிங்க தம்பி, அதுக்கு என்ன, வேற எதுவும் வேலை இருந்தா கூட சொல்லுங்க. சாப்பாடு அது இதெல்லாம் சொல்லுங்க, நானே வாங்கிட்டு வரட்டுமா?
கல்யாணம் நடக்க போகுதா இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அடி வாங்க போறோமானே தெரியல. இல்ல சாப்பாடு உணவு ரொம்ப முக்கியம்.
ஐயோ இல்ல அங்கிள், எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு, நீங்க மேல போங்க. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல கல்யாணம், ஐயர்லாம் வந்துருவாங்க.
என்னம்மா பூமாரி, உங்க பேரு தானே பூமாரி? ஆமாங்கண்ணே, என் பேரு தான் பூமாரி. தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமோ என்னமோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, உங்களையும் நம்பி யாரோ பொண்ணு கொடுக்காங்களே, பெரிய விஷயம்தான். உங்களை நம்பி பொண்ணு தராங்க, பெரிய விஷயம். அந்த மதிப்பு மரியாதையும் நீங்க காப்பாத்த வேணாம். அந்த பொண்ணை நல்லபடியா பாத்துக்கிட்டீங்க. குடியும் குடுத்தனமா இல்லாம குடுத்தனம் மட்டும் நடத்துங்க. சரி, கல்யாண வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி உங்க அட்வைஸுக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபீல் பண்ண தான் போறீங்க.
என்ன ஃபீல் பண்ண போறேனா? ஏன், எதுக்கு? கல்யாணம் நடக்கும் தானே?
ஐயோ இல்லங்க, எனக்கு கல்யாணம் ஆகும்ல, இவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்னு நினைச்சீங்கல்ல, இவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டீங்க, அதான் கல்யாணம் நடக்கும், நீங்க பார்த்து ஃபீல் பண்ண வேணாம், அதாங்க சொன்னேன். போங்க நீங்க.
இந்த பொண்ணுக்கு என்ன வாய் பத்தியாடா? போன்ல தான் உன்னை அந்த கிளி கிழிச்சான்னு சொன்ன, நேர்ல எவ்வளவு தூரம் பொடி வச்சு பேசிட்டு போகுது. இதுதான் என்னவோ சொல்லுவாங்களே, கிராமத்து குசும்பு.
குசும்பு இல்லடா, திமிரு, உடம்பு முழுக்க திமிரு. இந்த திமிருக்காக மட்டும்தான் இவ்வளவு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கேன். அன்னைக்கு என்னன்னா எங்க அப்பா பேசினா, இன்னைக்கு பத்தியா என்கிட்ட எப்படி பேசிட்டு போறா. இவளையெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா. இருக்கு, இனிதான் இருக்கு விளையாட்டு.